ஹரி ஓம். ஓம் நம சிவாய. அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் யோகரத்னா ரவி, உங்கள் ரவி. இன்று நாம் ஒரு அற்புதமான காணொலி உள்ள போக போகிறோம். எப்பொழுதும் போல இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகைகள் சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த மூன்றுக்கும் உள்ள மருத்துவ குணங்கள் எப்படின்றத பார்ப்போம். இதெல்லாம் நம்ம அஞ்சாரப்பெட்டியில் உள்ளது தான். இது நமக்கு எப்படி வந்து பயன் தருதுன்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் முதலில் தாங்கள் சென்று பார்க்க வேண்டியவர் மருத்துவர். அவரை முதல்ல போய் பார்த்துருங்க. பார்த்துட்டு அடியன் சொல்ற இந்த மருத்துவ குறிப்பு மூலிகை நீங்க வீட்டில் வச்சிருக்கிறது இல்லையா, எப்படி வந்து நீங்க இது உங்களுக்கு உபயோகமா இருக்குன்றதான் நான் வந்து படித்து உங்களுக்கு காண்பிக்க போறேன். அதற்கு முன்னாடி அடியனை பற்றி ஒரு சிறு முன்னுரை. அடியன் வந்து யோகரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ, யோகா ஆசிரியர். கடந்த 1987 முதல் இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் யோகாவை பரப்பி வருகின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா பிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Belgium, Holland போன்ற நாடுகளில் சென்று யோகாவை பரப்பியுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் பல உலக நாட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து இங்கே வரும்போதெல்லாம் வந்து அவங்களுக்கும் வந்து பயிற்சி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இங்கே யாருக்காவது வந்து உங்களுக்கு சென்னையில் யோகா கிளாஸ் நேரடியாக வந்து எடுக்கணும்னா என்னுடைய கைபேசி எண் 9840104526 என்ற எண்ணிற்கு கைபேசி எண்ணுக்கு வந்து கால் பண்ணுங்க. அடியன் உங்கள் இல்லத்திலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னா ஆஃபீஸில் வந்து எடுத்துருவேன். கம்பெனினா கம்பெனியில் வந்து எடுத்துருவேன். குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை யாருக்கு வேணாலும் கிளாஸ், 100 வயசுக்கு மேலே இருக்கட்டும் அவங்களுக்குலாம் கிளாஸ் இருக்குது. அது இல்லாமல் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆட்டிசம், அதனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுக்கலாம். உடல்நல குறைவு உள்ள மக்களுக்கு முதியோர்களாக இருந்தாலும் சொல்லுங்கள், அவங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து பயிற்சி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அடியன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர் கூட. கடந்த 1985 முதல் சுமார் 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக சைக்கிள் மிதிவண்டி உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன் இந்தியாவில் பல இடங்களில். அது இல்லாமல் 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இந்தியாவில் பல முறை மோட்டார் சைக்கிள்லையும் உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன். இது வந்து உலகம் வெப்பமயமாகக்கூடாது, போரில்லா உலகம், அணு ஆயுத ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத நாடு, சுகாதாரம், மருத்துவம் போன்றவைகளாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அடியன் வந்து இங்கேருந்து மகா கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, அதுக்கு சென்று வந்திருக்கேன். போய் வந்துட்டு இப்போ பாருங்க, திரிவேணி சங்கமம் தீர்த்தம் இது எல்லாருக்கும் தெளிக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க. 5100 கிலோமீட்டர் சென்று வந்திருக்கேன் 10 மாநிலங்களில் மோட்டார் சைக்கிள்லேயே.
இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் என்னன்னா, 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது தான் வந்து மகா கும்பமேளா. 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது வந்து அர்த்த கும்பமேளா. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வர கும்பமேளா வந்து பூர்ண கும்பமேளா சொல்லுவாங்க. இது வந்து மகா கும்பமேளாவுடைய அற்புதமான தீர்த்தம் திருவேணி சங்கத்திலேருந்து உங்களுக்காகவே. இதை பல கோடி பேருக்கு என்னால் கொடுக்க முடியாது, நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். இப்ப இருக்கிறத வந்து இந்த காணொலி மூலியமா அனைவருக்கும் இதோட தரிசனம் எல்லோருக்கும் தெளிக்கிறதா வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணுங்க. நீங்க நினைச்ச காரியம்லாம் நடக்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் காணொலி உள்ள போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நம்ம காட்டிட்டு போகும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க. முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, கந்தக்கோட்டம் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா. இப்படி வந்து நீங்க எப்படி வேணாலும் முருகனை வந்து சொல்லி வழிபடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராவோட சொல்லுங்க, போதும், போதுமானது. நீங்க எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், சரிங்களா? இந்த வேலை வந்து இமேஜின் பண்ணிக்கங்க. உங்களோட காரியம் அனைத்தும் வந்து வெற்றி பெறும். எதுக்கு எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அச்சம் வேண்டாம், பயம் வேண்டாம். இந்த வேல் இருக்கும் போது உங்களுக்கு பயமே வரக்கூடாது, வராது. இது வந்து பயம் நீக்கி இந்த வெற்றிவேல், சரிங்களா? அதான் சொல்றது வெற்றிவேல் வீரவேல், சரிங்களா? பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ வந்து நம்ம முருகப்பெருமான் அருளால இன்றைய காணொளி வந்து சுக்கு மிளகு திப்பிலி இது எப்படி வந்து உங்களுக்கு பயன்பட போகுது அப்படின்றத பாருங்க. நம்ம அஞ்சாரப்பெட்டியில வந்து வீட்டில் இருக்கிறதுல இதெல்லாம் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. வச்சுட்டு வச்சது மட்டும் இல்லாம இதை வந்து பயன்படுத்துங்க. இப்ப நேரடியா நம்ம காணொலி உள்ள போவோம். சுக்கு, சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பது வழக்கத்தில் சொல்லப்படும் பழமொழியாகும். சுக்கு திரிகடுங்களில் ஒன்று, திருக்கடுங்களில் ஒன்று. இப்போ வந்து முதலாவதாக சுக்கு, மிளகு, அதிமதுரம் ஆகியவற்றை நீரிலிட்டு ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து வடிகட்டி குடித்து வர இருமல், சளி, தொண்டைக்கட்டு குணமாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருமல், சளி இருக்கும், அப்புறம் தொண்டைக்கட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். இரண்டாவதாக சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், ஏலக்காய் ஆகியவற்றை சேர்த்து பாத்திரத்திலிட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்து வர காய்ச்சல் குணமாகும். பாருங்க, காய்ச்சல் கூட குணமாகும். நீங்க டாக்டர் கிட்ட என்னமோ போங்க, அதெல்லாம் சரி. இதையும் வந்து வீட்டில் இருக்கிறதையே எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. அதை தான் வந்து அடியேன்னு சொல்ல வரேன். மூன்றாவதாக, ஒரு துண்டு சுக்கை 1/4 லிட்டர் நீரில் இட்டு பாதியாக காய்ச்சி பால் சீனி சேர்த்து இரு வேளை சாப்பிட்டு வர வாயு அகலம், வாயு அகலும், பசி உண்டாகும். தலை சம்பந்தப்பட்ட நோய்கள், சீதளம், குடல் புண், வயிற்று வலி, பல்வலி, ஆசனவலி, ஆஸ்துமா ஆகியவை குணமாகும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போற அற்புதமான மூலிகை மிளகு. மிளகு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லயும் இருக்கும். இந்த மிளகு பாருங்க என்ன நான் பண்ண போகுதுன்னு. தமிழ் இலக்கியத்தில் உள்ள திரிகடுங்ககளில் மிளகு இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. சுக்கு வந்து முதலிடம், இரண்டாவது வந்து மிளகு. ஓகேங்களா? மிளகு, கிராம்பு மற்றும் எருக்கம்பூ ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்து மை போல அரைத்து மிளகு அளவிற்கு சிறு சிறு மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி கொள்ளவும். இதில் ஒரு மாத்திரை வீதம் இரு வேளை வெந்நீரில் சாப்பிட்டு வர ஆஸ்துமா, இருமல், சளி, கபம் ஆகியவை குணமாகும். பாருங்க, ஆஸ்துமா நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கு. இந்த பனிக்காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து மாத்திரை நீங்களே வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். மிளகுல எல்லாத்தையும் போட்டு நிழலில் உலர்த்தி மிளகு சைஸ்லேயே எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதில் ஒரு மாத்திரை வீதம் இரு வேளை வெந்நீரில் சாப்பிட்டு வர ஆஸ்துமா, இருமல், சளி, கபம் ஆகியவை குணமாகும். இரண்டாவதாக, ஈழை, இருமல் உள்ளவர்கள் காலையில் எழுந்ததும் கறந்த பசும்பாலை காய்ச்சாமல் அதில் சிறிது மிளகையும் மஞ்சள் தூளையும் கலந்து குடித்து வர 3 நாளில் குணமாகும்.
மூன்றாவதாக 10 மிளகை பொடி செய்து அதனுடன் பாகல் இலைச்சாறும் கரிசலாங்கண்ணி இலைச்சாறும் கலந்து 40 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்ள பெண்களின் மலட்டுத்தன்மை நீங்கும். நான்காவதாக மிளகுத்தூள், வெங்காய், உப்பு ஆகியவற்றை சம அளவு சேர்த்து அரைத்து புழுவெட்டு உள்ள இடத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்கவும். இதை தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர புதிய தலைமுடி வளரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திப்பிலி. திப்பிலிக்கு போமா? திப்பிலியும் திரிகடுங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. திப்பிலியில் அரிசி திப்பிலி, யானை திப்பிலி என 2 வகை உண்டு. பொதுவாக மருந்துகளில் அரிசி திப்பிலியே உபயோகப்படுத்துவார்கள். 1. திப்பிலியை நன்கு பொடி செய்து சலித்து அதில் சிறிதளவு எடுத்து தேனும் வெற்றிலை சாறும் கலந்து உட்கொள்ள இருமல், சுரம், சளி ஆகியவை குணமாகும். இரண்டாவதாக திப்பிலியை நன்கு பொடி செய்து கொள்ளவும். குப்பை மேனியை முழு செடியாக எடுத்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து சம அளவு திப்பிலியை கலந்து சாப்பிட்டு வர பௌதிரம் தீரும். மூன்றாவதாக திப்பிலி 5 பங்கும் தேற்றான் விதை 3 பங்கும் அளவு கூட்டி பொடி செய்து அரிசி கழுவிய தண்ணீரில் கலந்து இரு வேளை வீதம் 3 நாட்கள் அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும். மக்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம வந்து திப்பிலி, அதாவது சுக்கு மிளகு திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி நம்ம அந்த 3 காம்பினேஷன் வந்து அற்புதமான காம்பினேஷனு, நல்ல ஒரு சரியான ஒரு தொடர்பு அந்த சுக்கு மிளகு திப்பிலிக்கு. அதனால இந்த சுக்கு மிளகு திப்பிலியை வந்து தங்களின் அஞ்சரை பெட்டியில் எப்பொழுதுமே வைத்துக் கொள்ளுங்கள், சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். இது நம்ம ரசத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகு போடுறோம், சீரகம் போடுறோம், இதெல்லாம் போடுறோம். கூடவே கொஞ்சம் திப்பிலி கூட போடுங்க ரசத்தில், வீட்டில் செய்கிற ரசத்தில். ஸோ தானாகவே உடலில் வந்து அதெல்லாம் வந்து ஊறும் உடம்புல.
மேற்கொண்டு சொன்ன மாதிரி இந்த சளி, இருமல், கபம், காய்ச்சல், ஆஸ்துமா இவங்களுக்கெல்லாம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இதில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்குமோ அதே மாதிரியே செய்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குணமாகும், ஐயம் வேண்டாம். சரிங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நீங்கள் எல்லோரும் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அடியேன் உங்கள் யோக ரத்னா ரவி எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கெல்லாம் வந்து இறைவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அடியனின் ஆசை. சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொளியில் இன்னும் அற்புதமான நிறைய மூலிகையெல்லாம் இருக்கு. எல்லாவற்றையும் வந்து இந்த ஒரு காணொலியிலே நம்ம சொன்னோம் அப்படின்னா இதோடைய பகுதி வந்து பெருசா போகும். அதனால வந்து சில பேருக்கு வந்து பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடுவீங்க, தள்ளி தள்ளி போயிடுவீங்க. <laughs> சரிங்களா? அதனாலதான் வந்து இந்த சுக்கு மிளகு திப்பிலி இன்றைய காணொலி. அடுத்த காணொலியில மீண்டும் உங்களுக்கு வந்து வேற ஒரு அற்புதமான மூலிகை, வேற என்னென்னலாம் சொல்ல முடியுதோ அதெல்லாம் வந்து உங்கள் தேவைக்கு அடியன் கூற விரும்புகிறேன். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து இந்த யோகாவை பத்தி இந்த முன்னுரையாக வந்து அடியனை பத்தி சொல்றேன் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து எதற்குன்னா யோகாவை வந்து வாழ்க்கையில வந்து முக்கியம். அது இல்லாம அடியனை வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன் இல்லைங்களா? நீங்க யாராவது வந்து அடியனை வந்து கைபேசியில நான் கால் பண்ணாதான் நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியும். எனக்கும் வந்து ஒரு மன திருப்தியா இருக்கும். அட, நம்ம காணொலியை பார்த்துட்டும் நம்மள ஒருத்தவங்க கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால உங்களுடைய அழைப்புக்கு அடியேன் காற்று கொண்டிருக்கின்றேன். தயவுசெய்து கால் பண்ணுவீங்களா? நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.